எல்லாத்துக்குள்ளயும் ஏக்கம் இருக்குது, எல்லாத்துக்குள்ளயும் அசைவு இருக்குது, எல்லாத்துக்குள்ளயும் உயிர் இருக்குது, எல்லாத்துக்குமே அறிவு இருக்குது, எல்லாத்துக்குமே உணர்வு இருக்குது.
உண்மை உண்மைங்க.
ஏன்னா எல்லாமே பயன்பாடாகுது. நீயும் பயன்படுற, அந்த பொருளும் பயன்படுது. அந்த பயன்பாடுல அதுல என்னென்ன பயனாகுதோ அந்த பயனுக்கு, அந்த பயணத்துக்கான அறிவு அதை எடுத்துக்கும். இப்ப நீ ஒரு பயணத்துக்குள்ள போற, அந்த பயணத்துல என்னென்ன பாக்குறது அதுக்கான அறிவு எடுத்துப்ப. இன்னொரு பயணத்துக்குள்ள போற, அதே போல தான் இங்க உன்னோட பயன்பாடு என்ன, நீ என்னென்ன சாப்பிடு அதுக்கேற்ற இந்த தேகம் வளரும், அதுக்கான அறிவு இருக்கும். இது உன்னோட பயன்பாடு, அந்த ஒரு பொருளோட பயன்பாடு அது. அப்ப அந்த பொருளுக்கும் அதே தன்மை இருக்கு, உனக்கு அதே தன்மை இருக்கு. இதே தன்மை உருவாக்கின காய்கறி இருக்கு. ரெண்டாவது, நம்ம எல்லாம் யாருன்னு பாருங்களேன். இப்ப நீங்களே நம்ம சிறு குழந்தையா வந்தோம், நம்ம யாருன்னு கேட்டா நான் மனுஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
ம். ஆமா.
ஆனா இந்த மனிதன்றத உருவாக்குறது காய்கறி தான்,
ஆமாங்கய்யா.
அதை உருவாக்குறது இந்த பூமி தான். உண்மைதானே?
உண்மைதாங்க.
இப்ப எங்க வேற்றுமை இருக்குது நீங்க பாருங்களேன்.
எல்லாமே ஒன்னோட ஒண்ணு பின்னி பிணைஞ்சு.
அதான் சொன்னேன், இப்ப ஒரு பூமியில இருந்து தான் ஒரு மரம் செடி கொடி வருது. இப்ப அந்த மரம் செடி கொடியில இருந்து தான் காய்கனி வருது. அந்த காய்கனியை சாப்பிட்டு தான் செதரத்தமே ஆகுது. செதரத்தம் எப்படி வருது?
ஆமா.
அப்படியே ஆனது தானே. செதரத்தமா நீ இருந்தா உருவானா கூட அதை மீண்டும் மீண்டும் அதை ப்ரொடியூஸ் பண்ணுது. ஒரு ஒன்று ஒரு ப்ரொடியூஸ் பண்ணுதுன்னா ஏற்கனவே இதுதான் உருவாக்கணும். இப்போ காய்கறில இருந்து தான் இது வந்துருக்குது.
கண்டிப்பா.
அப்ப இந்த காய்கறிக்குள்ள இந்த ரத்தம் சேதம் எல்லாமே இருக்குது. அதை உருவாக்கக்கூடிய தகுதி தன்மை இந்த உடலுக்குள்ள ஒரு செட்டப் இருக்குது. அதனால இந்த காய்கறி உள்ள போடுற, அதை கொண்டு இந்த உடல் வளருது. நீ பாரு, காய்கறியை சாப்பிட்டு இந்த உடல் வருது. இப்ப நீ காய்கறினா ஆமாதான், நம்ம காய்கறினா ஆமாதான்.
ஆமாங்க.
இது நாமான்னு சொல்லிட்டு ஒத்துக்க மாட்டோம். நாம போய் காய்கறி, ஏய் நீ காய்கறி தான். இப்ப அந்த மண்ணு தான். இப்ப நீ காய்கறியை மண்ணா ஆமா மண்ணு தான் அது, உண்மைதானே?
ஆமா, மண்ணுதான்.
இப்ப அந்த மண்ணு தான்னா, இப்ப மண்ணு வந்து பஞ்சபூதம் தாங்கன்னா அவன் பஞ்சபூதம் தான்.
கண்டிப்பா.
பஞ்சபூதத்தின் முழு கட்டமைப்பு தான் மண்ணு.
உண்மைங்க.
பஞ்சபூதத்தின் முழு கட்டமைப்பு மண்ணு. அது அவுட்டர்ல இருக்கிறது அந்த பஞ்சபூதத்தின் வெளிப்பாடு தான். அது முளைக்கிறதும் அந்த உதவி கொண்டுதான் அது முளைக்குது. அதை முளைச்சு அதுல இருந்து உருவாகி தான் இது முளைக்க ஆரம்பிக்குது, அதை சாப்பிட்டு. ஆனா நம்மளுக்குள்ள வேற்றுமை பாருங்க, எல்லாத்தையும் ஒரு மாதிரி இது ஒரு பக்கம், அது ஒரு பக்கம், அது ஒரு சைடு, இது ஒரு சைடு ஒதுக்கி வைப்போம். இந்த ஒதுக்கி வைக்கிறத என்ன தெரியும் பெற போற? ஒருமையை நீ இழக்கிற, பல பிளவுக்குள்ள போற.